நயினார் சொல்றதெல்லாம் யாரும் ஏத்துக்கிறது இல்லைங்க. அப்ப எடப்பாடி ஒத்துக்க மாட்டாருங்கிறது அனைவருக்கும் தெரியுங்க, நயினார் உட்பட. ஆனாலும் அது திருப்பி திருப்பி சொல்றது மூலமாக இவங்களே தான் வந்து பலவீனப்படுத்துறாங்க. அப்ப கட்சியிலிருந்து விலகி இருக்கிறவங்க, பிரிஞ்சு இருக்கிறவங்க, மாற்று மனப்பான்மை கொண்டவங்களை சேர்த்தா தான் அந்த மார்ஜின் கிடைக்கும்னு சொல்றாரு sengottaiyan. ஆனா பிராக்டிக்கலாவே வந்துங்க அந்த மார்ஜின் இப்ப இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா திமுக ஆட்சியை வீழ்த்த வேணும்னு நினைக்கிறவங்கள சேர்த்துக்கிட்டு ஒரு அணியை ஃபார்ம் பண்ணணும்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல எய்ம் பண்ண முடியும். sengottaiyan அது சொல்லல, அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா அவரும் bjp யோட அந்த வலைப்பின்னல்ல தான் அவரும் இருக்காரு. கோர்ட் தீர்ப்பு சிங்கிள் ஜட்ஜ் என்ன சொல்றாரு, வழக்காடி வந்து அதிமுக மெம்பராவாச்சும் இருக்கணும்ல, எங்க ரினியூ பண்ணிருக்கீங்கன்னு கேட்காரு சூரியமூர்த்தி கேஸ்ல. அது கரெக்ட் கொஸ்டின். நீங்க அதிமுகலே மெம்பர் இல்லைங்க, ரினியூவே ஆகல. அப்ப அதிமுகவோட இதுல நீங்க எப்படி வருவீங்க கிளைமுக்குள்ள? அப்ப இந்த சிங்கிள் ஜட்ஜு உண்மையிலே அது எடப்பாடிக்கு லாபம். sengottaiyan sengottaiyan ஆதரவாளர்கள் இவங்களை கட்சியை விட்டு அனுப்புவாரா? இதானே கேள்வி. கட்சி விட்டு அனுப்புனா sengottaiyan நல்லதா போச்சுன்னு கூட நினைக்கலாம். ஏன்னா அவருக்கு இன்னைய தேதிக்கு டிக்கெட்டும் கிடையாது இனிமேல். இவ்வளவும் நடந்த பிறகு அவர் டிக்கெட்டும் அவரோட ஆதரவாளர்களுக்கு டிக்கெட்டும் எடப்பாடி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரு.
பிரஸ் மீட் வந்து கட்சி ஒன்றிணையணும் என்பதை தாண்டி எடப்பாடியை அந்த பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்ற பார்வை நோக்கி நகர்ற மாதிரி தானே சார் இருக்கு. அப்ப
அது அவரு மறைமுகமா சொல்றாரு. கரெக்ட் தான் நீங்க சொல்றது.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
சார், மனம் திறந்து பேசப் போகிறேன் அப்படின்னு சொல்லி sengottaiyan அவர்கள் ஐந்தாம் தேதி தேதி குறித்திருந்தார். சொன்னதை போலவே இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்டையும் நடத்தியிருக்கிறார். அவருடைய மெயினான ஒரு கரு என்ன அப்படின்னா, பிரிந்தவர்கள் அத்தனை பேரையுமே சேர்க்க வேண்டும் அப்படின்றாரு. அது யாருன்னு அப்படின்றப்ப பேர் சொல்லவில்லை, ஆனாலும் கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருந்து விலகியவர்கள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. சோ தென் மாவட்டம் அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தும் போது ஆப்வியஸ்லி வந்து ops, ttv dinakaran, sasikala இவர்களை தான் சொல்றாங்க. இவர்கள் ஏற்கனவே வந்து எடப்பாடிக்கு எதிராக ஒரு புரட்சியை பண்ணாங்க, அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னவர்கள் தான். ஆனால் ttv dinakaran அது முடியவில்லை என்று கட்சியை ஆரம்பித்து விட்டார். ops கட்சியை ஆரம்பிக்க போகிறேன் என்று சொல்லிவிட்டார். sasikala அவர்கள் மட்டும் என்ன நிலையில் என்று தெரியவில்லை. இப்போ மீண்டும் அவர்கள் கட்சியில் சேர்க்கப்பட்டால் eps வந்து என்ன பொறுப்பை கொடுப்பார் அப்படின்ற கேள்வி இருக்கு. இதனால் வரைக்கும் தென் மாவட்ட சமூகத்தில் இருந்து மட்டும்தான் இந்த குரல்கள் வந்துச்சு ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி. இப்ப கொங்கு மண்டலத்திலிருந்து வந்திருப்பது ஒரு மிக முக்கியமானது பார்க்கப்படுது. பத்து நாள் கெடு என்பது வச்சிருக்கிறாரு. செங்கோட்டையனுடைய இந்த பிரஸ் மீட் எப்படி பாக்குறீங்க?
மனம் திறந்து பேசினா அரசியல்ல பயன் இல்லைங்க. பணம் திறந்து பேசணும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதிமுக ஒன்றா இருக்கணும், ஃபார் that matter எல்லா கட்சியும் ஒன்றா இருக்கணுங்கிறது தான் பொதுப்படையான கருத்து. இப்போ பாமக ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? டாக்டருக்கும் அன்புமணிக்கு இடையில உள்ள பிரச்சனை சரியாகணும் அப்படித்தானே இருக்கும். ஏன்னா கட்சி வீக் ஆயிடுச்சுன்னா ஜெயிக்க முடியாதுங்கிறதா எல்லாத்துக்கும் தெரியுமே.
sengottaiyan சொன்னதுல புதுமை என்ன இருக்கு? இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில இருந்து முயற்சி பண்ணதுதான். சரி, பதினேழு காலகட்டத்தில் டிடிவி பதினெட்டு எம்எல்ஏக்களை கூட்டிட்டு வெளியில போனார். பத்தொன்பது எம்எல்ஏக்கள், ஒருத்தர் ரிட்டர்ன் பேக் ஜாக்கே, பதினெட்டு எம்எல்ஏ பதினெட்டு எம்எல்ஏ கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க. ஆட்சி edappadi palanisamy ஆட்சி. edappadi palanisamy sasikalaவால் முதலமைச்சராக்கப்பட்டவர். ஆனாலும் பதினெட்டு எம்எல்ஏ பிரிஞ்சு இருந்தாங்க. ரெண்டு வழக்கு ரெண்டு வழக்குலேயே உங்க தோல்வி. ரெண்டாவது முறை மூணாவது நீதிபதி வழக்குங்க, மூணாவது நீதிபதி போச்சு அது, அப்பவும் தோல்வி. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மெஜாரிட்டி இருந்ததான்னா மெஜாரிட்டியும் கிடையாது. அப்படிதானங்க இது போய் bjp கிட்ட சிக்குச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழு sasikala அம்மா போகும்போது நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ, எடப்பாடி முதலமைச்சர் ஆயாச்சு. ops வெளியில இருந்தார், பதினோரு எம்எல்ஏயோ பன்னெண்டு எம்எல்ஏயோ. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வெற்றி ஜெயலலிதா தேடி கொடுத்த வெற்றி. அதுக்கு பிறகுதான் எவ்வளவு நடந்துச்சு. அப்ப முதல்ல தர்ம யுத்தம் தொடங்குனது யாரு? குருமூர்த்தி பேச்சை கேட்டுத்தானங்க ops தர்ம யுத்தம் தொடங்குனாரு. இதெல்லாம் வரலாற்றுல இருக்கிற விஷயம் தான், இன்னைக்கு மாத்தி மாத்தி பேசலாம். அப்ப ஏன் அவரு அப்படி இருந்திருக்கலாமே, எந்த பதவிக்கும் நான் ஆசைப்படல, தியாகத்துக்கு தயார் அப்படின்னா, அப்போ sasikala முதலமைச்சர் ஆக்கணுங்கிறத எதிர்த்தாரு அவர் வெளியில போனாரு, தியாகத்துக்கு தயார்னு இருக்கலாமே. இருந்திருந்தா sasikala பெங்களூர் சிறைக்கு போகும்போது அவர் திருப்பி முதலமைச்சர் ஆயிருப்பாரு. அப்ப என்ன கணக்கு போடுறாங்க இவங்க? சரி, அவ்வளவு சீனியர் லீடர் தானே ops. அப்ப என்ன கணக்கு போட்டாரு அவரு? எம்எல்ஏக்கள் sengottaiyan நீங்க சொன்னாருங்க, நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் போய் sasikala அம்மா பொதுச் செயலர் ஆகணும்னு கோரிக்கை வைத்தோம்னு சொல்றாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து தான் அவங்க பொதுச் செயலர் ஆனாங்க, எல்லாரும் சேர்ந்து தான் அவங்கள முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்க. அப்ப ஏன் ops அதுக்கு கட்சி கட்டுப்பாடு கருதி, கழகத்தின் கண்ணியம் கருதி, ஜெயலலிதா அவர்கள் சொன்ன நூறாண்டு ஆனாலும் அதிமுக ஆட்சியில் இருக்குங்கிறத கருதி ஏன் வந்து அவர் அது போல அது முடிவை ஏன் ஏத்துக்கிடல? அப்ப ஏன் வந்து bjpயோட மிஷினேஷனுக்கு அவர் வந்து ஓகே சொன்னாரு? அப்படிதானங்க bjp போய் சிக்குச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அப்படித்தான் நிலைமை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல், இன்னைக்கு வந்து அதுல ஜெயிக்கல இதுல ஜெயிக்கலன்னு சொன்னா அதுக்கெல்லாம் காரணம் யாருங்கிறதையும் நீங்க யோசிச்சு பார்க்கணும்ல. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கணக்கு இருக்கும்ல, இவங்களெல்லாம் நம்பி உள்ள விட்டா என்ன ஆகும்னு அவர் பார்த்திருப்பாருலங்க இவ்வளவு நாளா. எடப்பாடி பழனிசாமியே ஜெயலலிதா கட்சியை விட்டு நீக்கினா உண்மைதான். ஜெயலலிதாவே எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கியிருக்காருல எண்பத்தாறுல, எந்த தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு அறிக்கை விட்டுருக்காரு. அண்ணால பிரசுரம் பண்ணியிருக்கோம். வரலாறுல துன்பமும் இருக்கு, இன்பமும் இருக்கு. இன்பத்தை மட்டும் நினைவுபடுத்திட்டு போறதுல அர்த்தம் இல்லை. துன்பியல் சம்பவங்கள் இருக்கும் ஒரு கட்சியோட வரலாற்றுல, எல்லாமே இருக்காது. ஸ்டாலினை எதிர்த்தானாங்க, ஸ்டாலின் ஆளுமை எதிர்த்தானா வைகோ வெளியில போனாரு. இன்னைக்கு திமுக இருக்காரா இல்லையா? திமுக அணியில அழகிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் என்ன சொன்னாரு?
இப்ப என்ன சொல்றாரு? அப்படிதான் இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, கட்சி தலைமை வந்து ஏதோ ஒரு முடிவு எடுக்குதுங்க, தவறோ ரைட்டோ. edappadi palanisamy தான் பிரிந்தவர்களை இணைக்கிற முடிவு எடுக்கணும்ன்றாரு. அவர் தான் சொல்லிட்டாரு, யாரையும் இணைக்கிற பேச்சுக்கு எனக்கு இடம் இல்லைன்ட்டு. டிடிவி சொல்றதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா அவர் தனி கட்சி தனி சின்னம். அவரை பொறுத்த வரைக்கும் இணைப்பு சாத்தியம் இல்லை, கூட்டணி சாத்தியம்னு தெளிவா சொல்லியிருக்காரு. கூட்டணியே இப்ப சாத்தியம் இல்லைன்னு ஆன பிறகுதான் அவர் வந்து வெளியில போனாரு. bjp கூட்டணியை விட்டு வெளியே போடுறதுக்கு அமமுக தொண்டர்கள் மகிழ்ச்சின்னு செய்தி வருது. அப்போ இனி வந்து bjp கூட்டணிக்குள்ள எப்படி டிடிவி வருவாரு? அப்ப அவருக்கான என்ன சீட்டு எடப்பாடி ஒதுக்க சம்மதிப்பாரு? கடைசி நேரத்துல ஒதுக்கலைன்னா என்ன பண்ண, பல பிரச்சனை வந்துருங்க. சோ அவநம்பிக்கை வந்துருச்சு. அப்போ இப்ப sengottaiyan சொன்னதுல புது கருத்து ஒண்ணும் இல்லை. பத்து நாள் கெடுன்னு சொல்லி இருக்கிறது இன்னொரு, அது ஒரு வகையான நெருக்குதல்னு வேணா நம்ம எடுத்துக்கணும்.
சார், இப்போ sengottaiyan வந்து இப்படியான கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். eps பெயரை பயன்படுத்தவில்லை என்றாலும் அவருக்கு நெருக்கடி என்பதை கொடுத்து விட்டார் பத்து நாள் அப்படின்றப்போ, அது அவருக்கு அரசியல் எதிர்காலம் என்னவாக மாறும்? அவருடைய பேச்சை eps கேட்க மாட்டார் அப்படின்றீங்க. நான் இதுக்கு முன்னாடி eps பல பேர் பேச்சையும் கேட்கவில்லை அப்படின்றப்போ அவருடைய எதிர்காலம் என்னவாகும் அப்படின்ற பாக்குறீங்க?
eps வந்து amit shah நிபந்தனைக்கே ஒத்துக்கல. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே. இருபத்தி நாலுலயும் ஒத்துக்கிடல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் டிடிவி தனி விமானத்தை எல்லாம் புடிச்சிட்டு போய் டெல்லியில பேசினாருங்களே. கடைசியில எந்த வழியும் இல்லாமல அவர் தேமுதிக கூட்டணிக்கு சம்மதிக்க வேண்டியதாச்சு. அப்ப எடப்பாடி ஒத்துக்க மாட்டாருங்கிறது அனைவருக்கும் தெரியுங்க, நயினார் உட்பட. ஆனாலும் அது திருப்பி திருப்பி சொல்றது மூலமாக இவங்களே தான் வந்து பலவீனப்படுத்துறாங்க. எடப்பாடி வந்துங்க இன்றைய தேதிக்கு ஏதோ ஒரு வகையில அதிமுகவை அவரோட கட்டுப்பாட்டுகளை வச்சுட்டாரு. ஏதோ ஒரு ஓட்டு சதவீதம் இருக்கு. இருபது சதவீதமா இருந்தாலும் அது ஒன்றும் சாதாரண ஓட்டு சதவீதம் கிடையாது. இருபது சதவீத ஓட்டுங்க தமிழ்நாட்டுல. விஜய்க்கே நம்ம கணக்கு என்ன போட்டுட்டு இருக்கோம், பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் தானே போட்டுட்டு இருக்கோம். அப்ப டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்டு வங்கி ஓட்டு வங்கி இல்லையா? இருக்கு. இவங்க எல்லாரும் வந்து அவங்களுக்கான முக்கியத்துவத்தை எதிர்பார்க்கிறாங்க. sengottaiyan வந்து இன்னைக்கு தேதிக்கு அமைப்பு செயலாளரா இருக்காருங்க. ஜெய sasikala அம்மா அந்த பிரச்சனை வந்தப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு பிரச்சனை வந்தப்ப பதினேழுல மதுசூதன் அண்ணா வந்து கட்சியோட அவைத்தலைவர், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டுங்க அவர். அவர் இதயகனி பண்றோம், நான் குடும்பத்தலைவர் பண்றோம். போலீஸ் கார்டன்ல பல நேரங்கள்ல ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருப்போம். மதுசூதனன் திடீர்னு டேன் அடிச்சு ops போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினேழு அவைத்தலைவர் போயிட்டார். அப்பனா அது வந்து தேர்தல் ஆணையத்துல எல்லாம் பெரிய இடைஞ்சலாயிரும். அப்போ ஒரு நம்பிக்கையான அவைத்தலைவர் வேணும். sengottaiyan தான் அவைத்தலைவர் ஆக்குனாங்க. இன்னைக்கு வந்து தமிழ் ஹுசேன் sengottaiyan அவைத்தலைவர், sasikala வால் நியமிக்கப்பட்ட அவைத்தலைவர். அதுக்கப்புறம் edappadi palanisamy அவர்கள் மந்திரி சபையில இவர் இருக்கணும்னு சொல்லி sasikala அம்மா நெருக்குதல் கொடுத்துதான் கல்வி அமைச்சர் அந்த நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் கொண்ட அந்த மந்திரி சபையில.
எதுக்காக நான் சொல்றேன்னா, அப்பேற்பட்ட sasikala அம்மாவை ரெண்டாயிரத்தி பதினேழுலயே கட்சியை விட்டு தூக்கியாச்சு. அதுவும் அவங்க வந்து சிறைவாசம் அனுபவிக்கும் போது தூக்குனாரு. ஒரு அவருக்கு அவங்களுக்கு வந்து கருத்து சொல்றது கூட டைம் ஒரு சூழல் சரியில்லை. எட்டு வருஷம் ஆச்சு இன்றைய தேதிக்கு. இனி அவங்களை எப்படி அவர் உள்ள விடுவாரு? அவங்க அதிமுக பொதுச் செயலாளர்னு அறிக்கை விடுறாங்க. அப்ப போட்டி பொதுச் செயலாளர் இப்ப இருக்கிற பொதுச் செயலாளர் உள்ள விடுவாரா? என்ன எதிர்பார்ப்பு? அரசியல் என்பதே எப்போதுமே வந்துங்க இன்னொருத்தர் நம்மளை தாண்டி வரக்கூடாதுன்னு நினைக்கிறதா. அது எப்படி வர விடுவாங்க? சாதாரண பேரூர் லெவல்ல பாத்தீங்கன்னா இன்னொருத்தனை வந்து வர விட மாட்டாங்க. அப்போ இது சாத்தியம் இல்லை. இவர் என்ன சொன்னாலும் சாத்தியம் இல்லை. எடப்பாடி என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு? கட்சி கட்டுப்பாடை மீறியவர் sengottaiyan, sengottaiyan ஆதரவாளர்கள் இவங்களை கட்சியை விட்டு அனுப்புவாரா? இதானே கேள்வி. கட்சி விட்டு அனுப்புனா sengottaiyan நல்லதா போச்சுன்னு கூட நினைக்கலாம். ஏன்னா அவருக்கு இன்னைய தேதிக்கு டிக்கெட்டும் கிடையாது இனிமேல். இவ்வளவும் நடந்த பிறகு அவர் டிக்கெட்டும் அவரோட ஆதரவாளர்களுக்கு டிக்கெட்டும் எடப்பாடி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரு. அப்ப இனி அவர் வந்து வெளியில தான் வரணும். ஆனா எம்ஜிஆர் கட்சியிலிருந்து அவரா அந்த முடிவு எடுத்து வெளியில வர்றதுங்கிறதுக்கு ரொம்ப அவருக்கு என்ன ரொம்ப கஷ்டமா இருக்கும், மன கஷ்டமா இருக்கும். அப்ப இவங்க நீக்கினா நல்லதுதான், அது நமக்கு சிம்பதி இருக்கும்னு நினைப்பாரு. இவர் பத்து நாள் கழிச்சு என்ன செய்ய போறேன்னு நீங்க சொல்லிட்டாரு. நான் வந்து இதே மாதிரி எண்ணம் உள்ளவர்களை எல்லாம் போய் ஊர் ஊரா பார்க்க போறேன்ட்டாரு. எல்லா ஊர்லயும் இருப்பாங்க. ஒவ்வொரு ஊருக்கு போனீங்கன்னாலும் இந்த எண்ணம் உள்ளவர்கள் இருப்பாங்க, வருவாங்க அவங்க பாக்குறதுக்கு. நமக்கெல்லாம் பேர் தாங்க தெரியும், sasikala அம்மா, கேசிபி, இப்படி பேர் தெரியும். இப்ப இதெல்லாம் பண்ண முடியாதவர்கள் அன்வர் ராஜா, மைத்ரேயன் ஓசப்படாம அவங்க வந்து திமுக போய் சேர்ந்துட்டாங்க. கீழ்மட்டத்திலையும் திமுக போய் சேர்ந்திருப்பாங்க, நமக்கு தெரியாது, பேர் தெரியாது. செங்கோட்டையனுக்கு அந்த முடிவும் எடுக்க முடியாது. அப்போ sengottaiyan வந்து இன்றைய தேதிக்கு அவர் என்ன பிரஸ் மீட் வச்சாலும் சரி, தொண்டர்கள் கூட்டத்தை கூட்டினாலும் சரி, அவர் தொண்டர்கள் கூட்டம் கூட்டுவதன் மூலமாக அவரோட பலத்தை நிரூபிக்கிறாருன்னு வச்சுக்கலாம். ஆனா டிவி ஷோ தானேங்க, பத்தாயிரம் பேர் கூடி இல்ல ஐயாயிரம் பேர் கூடி தேர்தலில் என்ன மாற்றத்தை அது ஏற்படுத்தும்? டிவியில வந்து விஷுவல் ஷோ, கூட்டமே இல்லாம ஒருத்தர் பேட்டி கொடுக்க முடியாது, அது ஓகே தான். கோபிச்செட்டிப்பாளையம் ஆபீஸ் அவர் ஆபீஸ் மாதிரி தாங்க அது. அதிமுக ஆபீஸ்ன்னு சொன்னாலும் அது அவர் ஆபீஸ் தான். அது சுத்தி இருக்கிற பல பகுதிகள் அது அவரோட பகுதி தான். அப்போ இதை தாண்டிய வீச்சு வந்து தமிழ்நாட்டில் அவருக்கு கிடையாது. அதுல திமுக பேக்ரவுண்ட்ல இருந்து ஒர்க் பண்ணணும். செங்கோட்டையனை வந்து முன்னிறுத்தி மேலும் பலவீனப்படுத்தணும். அது லாபம் தான் அவங்களுக்கு. எத்தனை அணியா பிரிஞ்சாலும் ஓட்டு பிரிஞ்சாலும் திமுக எதிரான ஓட்டு தானே. செங்கோட்டையனே மறைமுகமா சொல்றாரு, இப்படியே இருந்தா நம்ம எப்படிங்க ஜெயிக்க முடியுன்றாரு. அப்புறம் யார் ஜெயிச்சு வருவா?
அப்போ திமுகவுக்கான திமுக வெற்றி பெறும்னு தான் அவர் சூசகமா சொல்றாரு. திமுக ஆதரிக்கும். நீங்க ஒரு ஆளுங்கட்சிங்க, நீங்க ஊர் ஊரா கூட்டம் போடுறதுக்கு பயணம் போறதுக்கு உங்களுக்கு பாதுகாப்பெல்லாம் அவங்க கொடுத்தானுங்களா? அப்ப அவங்க ஆதரவு கொடுப்பாங்க. செந்தில் பாலாஜியே வந்து அதுக்கு வந்து உறுதுணையா இருப்பாரு. ஏன்னா கொங்கு மண்டலம் அவர் பொறுப்புல இருக்கு, அதிகப்படியான இடங்கள் வரணும்னு நினைக்காரு. பத்து நாள் கெடு எதுக்குங்க பத்து நாள்? அண்ணா பிறந்த நாள் வருது செப்டம்பர் பதினஞ்சு, இன்னைக்கு தேதி அஞ்சு, ஒரு பத்தை கூட்டினீங்கன்னா ஆக மொத்தம் பதினஞ்சு. அது இல்லைன்னா ஏழு நாள் கெடு கொடுக்க வேண்டியதானே, இல்லை மூணு நாள் கெடு கொடுக்க வேண்டியது. பத்து நாள் பத்து நாள்ங்கிறது என்ன கணக்கு? இதுதான் கணக்கு. சரிதான், ஓகே தான். அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு அதை அறிவிப்பாரு.
சார், இப்போ நீங்க பேசும்போதே சொன்னீங்க, அதிமுகல முதன் முதல்ல தர்ம யுத்தம் அப்படின்றது பாஜக ஆதரவாளரா இருக்கக்கூடிய குருமூர்த்தியால தான் வந்து ஏற்பட்டுச்சு. ஆனா அந்த பாஜகவை இவர் எதிர்த்து பேசுவாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு வார்த்தை கூட இல்ல. பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வச்சிருந்தாவே முப்பது சீட் வந்திருக்கும் அப்படின்றத சொல்வதை பார்க்க முடியுது. இவர் சொல்வதை போலவே இவருடைய பிரஸ் மீட்டுக்கு முதல் ஆதரவு வந்து nainar nagendran கிட்ட இருந்து வருது. நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் இதே கருத்தை தான் டிடிவியும் வச்சாரு. ஆனா அந்த டிடிவி அவர்கள் நேற்றைக்கு விலகுவதாக அறிவிக்கிறார். ஆனா இந்த விலகுவதை மறுபரிசீலனை பண்ணுங்கன்னு அண்ணாமலை கூட சொல்றாரு. ஆனா டிடிவி சொல்லவே இல்லை. இன்னொரு பக்கம் ops இதே கருத்தை தான் வச்சாரு. ops வந்து நான் மெசேஜ் அனுப்பியுமே எனக்கு ரிப்ளை பண்ண மாட்டேன்ட்டார் அப்படின்ற மெசேஜையுமே வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக காட்டினாரு. ops கருத்தை வைக்கும் போது கேட்காத nainar nagendran, ttv dinakaran கருத்தை வைக்கும் போது கேட்காத nainar nagendran, இப்போ sengottaiyan மட்டும் ஆதரவு என்பதை கொடுக்கிறாரே. அப்போ பாஜக என்பது ஒவ்வொரு நபராக அதிமுகவில் இது போன்ற குரல்களை எழுப்பவர்களை எல்லாம் ஆதரிச்சு ஆதரிச்சு கைவிடுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? எப்படி பாக்குறீங்க?
எல்லாம் ரெண்டு மூணு மித்து உடைக்கணுங்க. bjp பதினெட்டு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, அதிமுக இருபத்தொரு சதவீதம், ஆக மொத்தம் முப்பத்தொன்பது. அதனால வந்து பத்து தொகுதி ஜெயிக்கலாம், முப்பது தொகுதி ஜெயிக்கலாம். தப்பு. அதாவது அண்ணாமலையோட வருகைக்கு பின்னாடி ஒரு அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் வந்து bjp யில வந்துச்சு. அது வரைக்கும் bjp ங்கிற கட்சி ரொம்ப சாஃப்டான ஒரு பார்ட்டி, சாம்பார் சாதம் தயிர் சாதம் மாதிரி தான் இருந்தது. அண்ணாமலை வந்த உடனே அது வந்து மட்டன் பிரியாணி ஆச்சு. அவரு மிக கடுமையாக வந்து திமுகவை எதிர்த்தாரு, திமுக ஃபைல்ஸ் வெளியிட்டாரு, பிடிஆர் ஆடியோ லீக் லீக் வெளியிட்டாரு. செந்தில் பாலாஜி கைதுக்கு அவர் காரணம். முதல்ல சொல்லிட்டாரு செந்தில் பாலாஜியை கைது பண்ண போறாங்கன்னு. இப்ப அண்ணாமலை கிரியேட் பண்ண ஒரு ஓட்டு வங்கி சுய அடையாள ஓட்டு வங்கி, அதாவது ஒரு அக்ரஸிவ் லீடருக்கு பின்னாடி ஆள் இருக்கு. இப்ப சீமான் இருக்காருங்க, அதிரடியா பேசுறாரு, எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கு. அவரே வந்து வேற மாற்று முடிவு எடுத்தாருன்னா போயிடும் அது. விஜயகாந்த் மாற்று முடிவு எடுத்தாரு, போயிருச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. sengottaiyan இன்னைக்கு சொன்னாரு, ஜெயலலிதாமா வந்து கோவைக்கு வந்தாங்க, கோவை குலுங்கியது, திருச்சியை திரும்பி பார்த்தது, மதுரை மண்டியிட்டதுன்னெலாம் அன்னைக்கு வர்ணிச்சாங்க. ஆனாலும் அவங்க தேமுதிகவோட கூட்டணி வச்சாங்க, பெரிய வெற்றி கிடைச்சது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னு பத்தி ஒரு சூசகமா சொன்னார்.
ஆனா தேமுதிக அதுல பலவீனப்படுச்சு அந்த கூட்டணினால இல்லையா? அதுக்கு பிறகு அவங்க எந்திரிச்சே வரல. இப்போ அண்ணாமலை வந்து அப்போதே அந்த கூட்டணிக்கு சம்மதிச்சிருந்தாருன்னு வச்சுக்குவோம் பேச்சுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எவ்வளவு ஓட்டு கிடைச்சிருக்கும்? எப்படி முப்பது சீட்டு ஜெயிக்கிற ஓட்டு கிடைக்கும்? நீங்க பதினெட்டையும் இருபத்தொன்னையும் கூட்டிட்டு முப்பது சீட்டுன்னு சொன்னீங்கன்னா என்னங்க அர்த்தம்? சரி, பிஜேபிக்குன்னு என்ன ஓட்டு வங்கி இருந்தது? அவ்வளோ ஸ்டார் கேண்டிடேட் ஓபி, இன்னைக்கு ஓபிஎஸ் போயாச்சு, டிடிவி போயாச்சு, அப்புறம் வந்து தேவநாதன் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வாங்கியிருந்தாரு, புதிய நீதி கட்சி குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வாங்கியிருந்தது, தருமபுரியில் வந்து சௌமியா வாங்கியிருந்தாங்க. இதெல்லாம் நீங்க bjp கணக்குல சேர்க்குறீங்க, என்டிஏ கணக்குல. அது இண்டிவிஜுவலா ஒரு ஏழு எட்டு பேர் பத்து பேருக்கான செல்வாக்கு இருக்கு அதுல. அதை கழிச்சுட்டு பாத்தீங்கன்னா bjp அந்த மூணு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் தான் வரும். அண்ணாமலை எடுத்த சில அதிரடியான பாலிடிக்ஸ் மூலமாக ஒரு அட்ராக்ஷன் இருந்தது. இன்னைக்கு அது இல்லை. ஆக பதினெட்டு பர்சன்ட். இதே வந்து அண்ணாமலையே bjp அதிமுக கூட்டணி உருவாகி அவர் மாத்தி பேசியிருந்தாருன்னு வைங்க, இந்த ஓட்டு எப்படி வந்திருக்கும்? சி ஸ்டாண்டுக்கு விளையிற ஓட்டு. சீமான் மாத்தி பேசினாருன்னா ஓட்டு வருமா? வராதுங்க. அப்ப இந்த கணக்கே தப்பு. ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா இவ்வளவு கிடைச்சிருக்கும் சீட்டு, edappadi palanisamy தான் அதை கெடுத்துட்டாரு, அது நிச்சயமா தப்பு. அப்ப நீங்க இப்ப இதை எப்படி பார்க்கலாம்? சட்டமன்ற தேர்தல் வருது, மக்களவை தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒவ்வொரு தொகுதியும் வந்து அதுல சின்னது, ஆறு தொகுதி வந்து ஒரு எம்பி தொகுதி. அப்போ எம்பி தொகுதியில ஆறுல ஒரு பங்கு, ஐயாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டுலாம் முக்கியம். அப்ப கட்சியிலிருந்து விலகி இருக்கிறவங்க, பிரிஞ்சு இருக்கிறவங்க, மாற்று மனப்பான்மை கொண்டவங்களை சேர்த்தா தான் அந்த மார்ஜின் கிடைக்கும்னு சொல்றாரு sengottaiyan. ஆனா பிராக்டிக்கலாவே வந்துங்க அந்த மார்ஜின் இப்ப இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து ஆவரேஜா என்னோட கணக்குல இன்னைய தேதிக்கு அதிமுக bjp அணி ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு, இருபத்தஞ்சு சதவீதம் தாங்க இருக்கும். உண்மையிலேயே உங்க கவலைப்பட வேண்டியது பாமக. பாமக ஓட்டுங்க தமிழ்நாடு சராசரி இல்லாம நீங்க அறுபது தொகுதியில மட்டும் எடுத்து பாத்தீங்கன்னா இருபது சதவீதம் வரும். அதிமுகவுக்கு என்ன ஓட்டு இருக்கோ அதே ஓட்டு அறுபது தொகுதியில பாமகவுக்கு இருக்கு. அந்த அறுபது தொகுதி முக்கியம் ஜெயிக்கிறதுக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு ஆட்சி அமைக்கணும்னா அறுபது முக்கியம் இல்லையா? அப்ப பாமக இப்படி இருக்கு, பாமக அதிமுக கூட்டணி bjp கூட்டணிக்கு வந்தாலும் பயன் இல்லை அப்படி நிலைமை இப்ப இருக்கு. இப்ப செட்பேக் வந்து முதல்ல இருந்தே செட் ஆயிடுச்சு. இது இது இன்னைக்கு தேதி இல்லைங்க, பாமக எப்ப பிரச்சனை ஏற்படுதோ அதுல இருந்தே செட் ஆயிடுச்சு.
அப்போ ஒட்டுமொத்த ஓட்டு வங்கி என்னவா இருக்கும்? இப்போ ஒரு சும்மா ஒரு அசம்ஷனுக்கு அன்புமணி பாமக, அதிமுக, இப்ப இருக்கிற அதிமுக, எடப்பாடி அதிமுக, nainar nagendran bjp, இப்படியான ஒரு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் நீங்க முக்கி முக்கி பார்த்தாலும் அந்த இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சதவீதத்துக்குள்ள தானங்க வரும். அதை தாண்டி என்ன வாய்ப்பு இருக்கு? அதுவும் விஜய் என்ன செய்ய போறாருன்னு நமக்கு தெரியல, அவரோட சுற்றுப்பயணம் அதெல்லாம் வேற வருது. அப்ப திமுக திமுக ஓட்டு வங்கி, திமுக எதிரான அதிருப்தி, அது மட்டுமே வந்து இவங்களுக்கு இவங்களுக்கு வெற்றி தேடி தர்ற அளவுக்கு பத்தாதுன்றானா. இப்போ நூறு பேரை கேளுங்க, இந்த ஆட்சி எப்படி இருக்கிறது, ரொம்ப மோசமா இருக்குங்கம்பாங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைச்சதா? எனக்கு எங்க கிடைச்சது, என் பக்கத்து வீட்டுக்காரி தான் கிடைச்சதுமாங்க. நூறு பேருக்கு எவ்வளவு பேர் சொல்லுவாங்க தெரியுமா? அறுபது பேர் சொல்லுவாங்க, அறுபது அறுபத்தஞ்சு பேர். அப்படின்னா நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, யாரை கேட்டாலும் ஆட்சி பேர்ல அதிருப்தின்னு சொல்றாங்க அப்படிதான் நினைப்பீங்க. ஆனா நம்ம வாக்கு அரசியல்ல வின்னர் டேக்ஸ் ஆல், நூறு ஓட்டுல முப்பத்தஞ்சு ஓட்டு இருந்தாலே ஜெயிச்சிடலாம். அறுபத்தஞ்சு ஓட்டை பிளவுபடுத்தணும். அறுபத்தஞ்சு ஓட்டு பிளவுபடுத்தணுமா? பிளவு பட்டலாம் இருக்கு, நீங்க புதுசா யாரும் பிளவுபடுத்த வேண்டியதே இல்லை, பிளவு ஆயிருச்சு. அப்ப எப்ப அது ஒன்றாகும்னா இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகுதான் ஒன்றாகும்.
கடைசி ஒரு மாதத்தில் கூட அந்த இணைப்பு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு nainar nagendran சொல்றாரு சார். இப்போ டிடிவி தினகரனையும் நம்ப வித்து ஏமாத்திட்டாங்க, ஓபிஎஸும் கழட்டி விட்டாங்க. இப்ப செங்கோட்டையனுக்கும் அதே நிலைமை வந்துரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? பாஜகவை நம்பி ஏற்கனவே இரண்டு பேர் வந்து இப்படி ஆகியிருக்கிறாங்க. ஒரு நாள் முன்புதான் ஒருத்தர் வந்து அதை சொல்லியே வந்து கூட்டணியிலிருந்து விலகுகிறார். அப்படின்றப்போ அதே முடிவை sengottaiyan எடுக்கும் போதும் அவருக்கும் இதே நிலைமை வந்துவிடும்ன்றது அவருக்கு தெரியாதா? தெரிந்தும் ஏன் அந்த முடிவை அவர் எடுக்கிறார்?
நயினார் சொல்றதெல்லாம் யாரும் ஏத்துக்கிறது இல்லைங்க. சரி, அடிப்படையில கீழ் மட்டத்துல வந்து கட்சி பிளவுபட்டிருக்கு, அதிமுக பிளவுபட்டிருக்குன்னா திமுக திமுகக்கு எதிராக ஓட்டு போடணும் அப்படின்னு தேர்தலில் ஒரு கட்டாயம் வரும்போது சூரியனுக்கு எதிராக ஓட்டு போடுற மைண்டு உள்ளவங்க ரெட்டையிலேயே தான் தேர்ந்தெடுப்பாங்க. அவ்வளவுதானே, ரொம்ப சிம்பிள் தானே அது. இதுல வந்து இல்லைங்க நாங்க sasikala ஆதரவாளர், நாங்க வந்து செங்கோட்டை ஆதரவாளர்கள் அப்படின்னு நினைப்பாங்களா? இல்ல சூரியனுக்கு எதிராக இலைக்கு ஓட்டு போடணும்னு நினைப்பாங்களா? இலைக்கு ஓட்டு போடணும்னு தான் நினைப்பாங்க. அதுவே பத்தாதுன்றானா. சிக்கல் இதுதாங்க. சூரியனுக்கு எதிராக ஓட்டு போடணும்னு அறுபத்தஞ்சு பெர்சன்ட் நினைக்குதுங்க. அறுபத்தஞ்சு பெர்சன்ட்டும் ஒன்னா இருந்துச்சுன்னா அது வேற விஷயம். அறுபத்தஞ்சு பெர்சன்ட்டை யாரு பிரிக்கிறா வலிமையான்னா விஜயும் சீமானும்.
அதிமுகவுக்குள்ள இருக்கிற பல பிரச்சனைகள், அதிமுக bjp கூட்டணி பிடிக்கல, bjp வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தொகை இங்க ஜாஸ்தியா இருக்கு. இதெல்லாம் காரணிகள் அதுல. இப்ப எடப்பாடிக்கு என்ன தெரியும்னா, இவங்களெல்லாம் சேர்த்தாலும் நம்ம வந்து முழு வெற்றிங்கிறது இந்த இவ்வளவு கணக்குல இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? அப்ப அவரு இவங்களை இப்ப சேர்த்துட்டு நாளைக்கு வந்து தேர்தல்ல வெற்றி பெற்று eps முதல்வர் ஆகல, மீண்டும் திமுக ஆட்சிக்கே வந்துருது. அதாவது அசியூமிங் கட்சி ஒன்னாயிருச்சுங்க, ஒன்னாகிறதுனால வெற்றி நிச்சயமா. இந்த கணக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க? அப்போ அதிமுக ஒன்றாயிருச்சுங்க, எப்படி வெற்றி சாத்தியம்? திருப்பி பழைய அதே ரெட்டால ஓட்டு வாங்கி தானே. அப்போ கணக்கு வந்து இங்க இங்க கணக்குல குறைபாடு இருக்குங்க. அதிமுக bjp விட்டு வெளியில வந்து அது வந்து விஜயோட கூட்டணி வச்சாதான் கணக்கு மாறும். இப்ப இருக்கிற இதே பெர்சன்டேஜ் அப்படியே கன்டினியூ ஆச்சுன்னா இதே கணக்கு தாங்க, வேற என்ன கணக்கு மாறும் இதுல? அப்ப bjp கூட்டணி விட்டு வெளியில வரணும், விஜய் இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒத்த கருத்துடைய திமுக ஆட்சியை வீழ்த்த வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு அணியை ஃபார்ம் பண்ணணும்னா முப்பத்தஞ்சு பெர்சன்ட்டுக்கு மேல எய்ம் பண்ண முடியும். sengottaiyan அது சொல்லல, அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா அவரும் bjp யோட அந்த வலைப்பின்னல்ல தான் அவரும் இருக்காரு. அப்ப இது சாத்தியம் இல்லை. அதாவது திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறத தனித்தனியா சொல்றாங்க. சீமானையுமே நீங்க அதுல சேர்க்க வேண்டியது வரும். அப்ப அதுக்கு பல தியாகங்கள் பண்ணணும். தேமுதிகவை சேர்ப்பது சேர்த்தார்கள் ஜெயலலிதான்னு சொன்னா அதே மாதிரி நீங்க சீமான விஜயன்லாம் சேர்க்கணும்ல. கோவை குலுங்கியது, மதுரை நடுங்கியது, மண்டியிட்டது, திருச்சி திரும்பியதுன்னு அந்த காலத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுதுனாங்க எல்லாரும். ஆனாலும் தேமுதிகவை சேர்த்தாங்கன்னு sengottaiyan தானே சொல்றாரு. அப்ப தேமுதிகவை சேர்க்கிற ஜெயலலிதாவோட முடிவு மாதிரி இப்போ வந்து விஜயை சேர்க்கறது, ஆஹ் சீமான சேர்க்கறதுங்கிற முடிவு எடுப்பாங்களா? அவங்க வருவாங்களா? அது அடுத்த கட்ட பிரச்சனை, அவங்க வருவாங்களாங்கிறது. எனவே எனக்கு உண்மையிலே எனக்கு கொஞ்சம் இந்த கணக்குகள் வந்து முதல்ல இருந்தே இது இப்படிதாங்க இருக்கு. நான் முதல்ல இருந்தே ஒரே கருத்து தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ பிராக்டிக்கலா என்ன பாசிபிள்? எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, ஆனா தேர்தலை வெற்றி அடைய முடியல அப்படின்னா அதிமுகவுக்குள்ள நாளைக்கு edappadi palanisamy தான் சரியில்லைன்னு சொல்லி இவங்க போர்க்கொடி பிடிப்பாங்க. இந்த அதை யாரெல்லாம் நம்ம சேர்த்தோமோ அவங்க எல்லாம் சேருவாங்க ஒரு அணியில.
அதுலதான் சார் ஒரு கேள்வி வருது. என்னன்னா, ஏற்கனவே வந்து ஆளுநரே வந்து அதிமுகவுடைய இரண்டு அணியை சேர்த்து வச்ச கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். சேர்த்து வைக்கும் போது ops வந்து ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற ஒரு தலைமை பொறுப்புக்கு தான் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப இப்போ வந்து டிடிவி தினகரனையும் sasikalaவையும் அதே போல ops அவர்களையும் வந்து கட்சியில சேர்க்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுப்பாங்க? அப்ப அவங்களுக்கு தலைமை பொறுப்பை நோக்கி தானே நகருவாங்க. எடப்பாடிக்கு கீழே வந்து அவர் இருப்பாங்கன்றத சொல்ல முடியாதுல்ல. அப்போ sengottaiyan
இதுல வந்துங்க டிடிவி இதை இதெல்லாம் இல்லவே இல்லைன்னு சொல்லியாச்சுங்க. அவர் தனி கட்சி வச்சிருக்காருங்க, அவர் எதுக்குங்க இதுக்குள்ள வராரு?
ஓகே.
சோ நீங்க டிடிவி அவுட் ஆஃப் பிக்சர், அவர் கூட்டணிக்கு தான் தயார். அதை அவர் தெளிவா பலமுறை சொல்லிட்டாரு.
ops சேரலாம் நீங்க சொல்ற மாதிரி, திருப்பி அது வந்து இரட்டை தலைமைக்கு தான் வழிவகுக்கும் நீங்க சொல்ற மாதிரி. அப்ப அதுக்கு அவங்க தயாரா இருக்க மாட்டாங்க. இப்பதாங்க கஷ்டப்பட்டு அதை ஒரு தலைமையா மாத்திருக்கோம்னு நினைப்பாங்க. sengottaiyan ஏற்கனவே அமைப்பு செயலாளர் தான் இருக்காரு, கன்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. sasikala அம்மாவை உள்ள சேர்த்தா அவங்க admk பொதுச் செயலாளர்னு கையெழுத்து போட்டுட்டு இருக்காங்க, அவங்கள சேர்க்க முடியாது. ஸோ இது பிராக்டிகலா not possible.
இல்ல, அப்போ அவருடைய பிரஸ் மீட் வந்து கட்சி ஒன்றிணையணும் என்பதை தாண்டி எடப்பாடியை அந்த பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்ற பார்வை நோக்கி நகர்ற மாதிரி தானே சார் இருக்கு.
யாரெல்லாம் சே
அப்ப
அது அவரு மறைமுகமா சொல்றாரு, கரெக்ட் தான் நீங்க சொல்றது. அவர் வந்து பத்து நாள் கெடு இல்லைன்னா எடப்பாடியை விட்டுட்டு இந்த கருத்துடையவர்களை எல்லாம் நான் போய் பார்ப்பேன்னு தான் சொன்னாரு. அது ஓகே தான். பட் அவரை எப்படி விடுவீங்க? சரி, இன்னைக்கு ஹைகோர்ட் தீர்ப்பு, சிங்கிள் ஜட்ஜ் என்ன சொல்றாரு? வழக்காடி வந்து admk மெம்பராவாச்சும் இருக்கணும்ல, எங்க ரினியூ பண்ணிருக்கீங்கன்னு கேட்காரு சூரியமூர்த்தி கேஸ்ல. அது கரெக்ட் கொஸ்டின். நீங்க அதிமுகலே மெம்பர் இல்லைங்க, ரினியூவே ஆகல. அப்ப அதிமுகவோட இதுல நீங்க எப்படி வருவீங்க கிளைமுக்குள்ள? அப்போ இந்த வழக்காடிகளை எத்தனை பேர் உண்மையிலே ரினியூ பண்ணிருக்காங்கன்னே தெரியல. அது அதிமுகவுக்கு தான் தெரியும். அதிமுகவே வந்து இல்லைங்க இவங்க யாருமே மெம்பர் இல்லைன்னு கூட ஒரு அஃபிடவிட் போடுவாங்க. நீங்க அதை எப்படி கண்டுபிடிப்பீங்கன்ற. சரி, பல பேர் பல காலகட்டங்கள்ல admk விட்டு போயிருக்காங்க, நீக்கப்பட்டிருக்கிறார்கள், நீங்கி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு சில உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்கும். அது அண்ணா ரெக்கார்டு அதிமுகல இருக்கும். மகாலிங்கண்ணன் கையில இருக்கிற ரெக்கார்டு அது. அவங்க நினைச்சா மாத்திடுவாங்க அதை. அப்ப இந்த சிங்கிள் ஜட்ஜி உண்மையிலே அது எடப்பாடிக்கு லாபம். இனிமேல் சிம்பிள் அஃபிடவிட் தான். இந்த ஜட்மெண்ட்டை மேற்கோள் காட்டுவாங்க, இந்த வழக்காடி எல்லாம் அதிமுகவே கிடையாதுங்கம்பாங்க, டிஸ்மிஸ். இனி supreme court தான் போகணும். அப்ப இந்த நேரத்துல வந்து இப்போ sasikala அம்மா வந்து வழக்கு போட்டிருக்காங்க, அதிமுகவே கிடையாதுல்ல அவங்க. இது பெரிய சிக்கலான ஒரு வழக்கு தீர்ப்பாகி போச்சு. அது இன்னும் புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஹைகோர்ட்டோட சிங்கிள் ஜட்ஜுங்க, இனி supreme court தாங்க போக முடியும். அப்போ இது ஏன் எப்போ முடியும் இந்த வழக்கெல்லாம் போட்டு? இருபத்தாறு தேர்தலுக்குள்ள முடிஞ்சிருமா? அப்ப இவங்களை அவசரப்பட்டு நம்ம உள்ள சேர்த்துட்டோம்னா இருபத்தாறு தேர்தல் முடிவுகள் வந்து வேற மாதிரி அமைஞ்சதுன்னா இருபத்தாறுக்கு பிறகு இவங்க தலைவலியெல்லாம் மாறுவாங்க. அது எப்படி எடப்பாடி அதான் அவர் எப்படி ஓகே பாரு அதுக்கு.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.